சொல்லி பாக்குறீங்கன்னாலும் சரியா அமையுங்க.
ஆமாங்க.
சரி, நீங்க என்ன கேட்க வரணும்னு கேளுங்க.
இல்லை நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உங்களுக்கு தெரியாதா?
ஆ,
அன்று சிவபெருமான் குடும்பத்துல கொண்டு போய் கொடுத்தேன் அல்லவா கனி.
என்ன ஊத்திய? ஏ முகமது, தனிதான் முகமது.
ஏ முகமது, ஏ கனி முகமது இல்லைங்க, சிவபெருமான் குடும்பத்துல கொண்டு போய் ஒரு கனியை கொடுத்தல.
சரி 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 சரி. அந்த இவரு ராமன் பண்றீங்க ஆஞ்சநேயர் தானே நீங்க?
ஏய் போயா ஆஞ்சநேயர்
ஆஞ்சநேயர் இல்லையா?
சிவபெருமான் குடும்பத்துல கொண்டு போய் கொடுத்தேன். சிவனுக்கு எத்தனை பிள்ளைய? முத பிள்ளை அது.
யோ, நீ யார் யா நீ?
ஆஹ் இடத்துக்கு வர்றிய.
ஆ,
அபிஷேக பிரியா சிவா,
இல்லை நீ அரிசி வாங்க போறியா, சீனி வாங்க போறியா, சக்கரை வாங்க போறியான்னு கேட்கிறேன்.
அபிஷேக பிரியா சிவா
இல்லை நீங்க
நாரத மகாமுனிவன் அப்படின்னு சொல்லாங்க கூட பிரம்மபுத்திரன் நாக நாரத மகாமுனிவன்.
நீ யாரு?
நீங்க அப்படி கூட சொல்லலாம்னா கலைவாணியின் புத்திரன் நாரதர், பாட்டன் பரந்தாமனின் பேரப்புள்ள நாரதர் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆ, சரி சரி சரி. அப்ப அப்ப
கலகக்கார நாரதர் கூட நீங்க சொல்ல வரலாம்.
நான்
கனிப்பிரியர் நாரதர் கூட நீங்க நினைச்சு பார்க்கலாம்.
யாரு உன் சொந்தக்காரங்க இப்ப வரும்போது அரசமலை பேக்கரியில பார்த்தேன் மூணு பேரை.
டீ ஒரு தடவை கொண்டாந்து கொடுங்களேன், டீ இருந்துச்சுன்னா.
உன் சொந்தக்காரங்கள மூணு பேர் அரசமலை பேக்கரியில, அங்கேதான் பெட்ரோல் பங்க் பக்கத்துல மூணு பேர்
யாரு? அரசமலையா? ஏன் சொந்தக்காரர்களை பார்க்கவே முடியாதியா? எப்படி நீங்க பாத்திய?
இதே மாதிரி வேஷம் போட்டா ராமா ராமா ஆஞ்சநேயர் பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க.
ஏய் ஏய் ராமா ராமா ஆஞ்சநேயன் பிச்சை எடுத்தது ஏன் கூட்டத்தை சேர்ந்தவங்களா?
கேட்கறீங்க.
அவங்களாம் பூலோகவாசிகள், நாங்களாம் தேவலோகவாசிகள்.
ஓ, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
என்னன்னு கேட்டிய?
நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க, மக்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவான கருத்துக்களை நிறைய சொல்றீங்க.
சரிங்க சரிங்க, ஆ எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா நல்லா விஷயங்க.
இதெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா பாடுறேன், நல்லா பேசுறேன்.
சொல்லுங்க.
நான் அந்த பொம்பளை தொடர்பு இருக்க உண்மையா?
ஏய்
சங்க சங்கத்துக்கு வரல, சங்கத்துக்கு வரல நான் வந்துடுறேன், போன தூக்கிட்டு மாடியில நின்று பேசுறேன்.
நல்லா பாடுங்க, நல்லா பேசுறாங்க. ஆ கொளுத்து போட்டு போ.
தேவை அதெல்லாம் நம்ம சும்மா இல்லை, சும்மா பேசுறது. போன் பேசுறாப்புல லேடிஸ் எல்லாம் மாடியில தனியா நின்று பேசுவாப்புல. அது லேடிஸ்ட பேசுறாப்புல, அது அந்த மாதிரி டைப் கிடையாது. நீ நம்பாத தேவி. ஆமா
அந்த பெண்ணுக்கு எனக்கு தொடர்பு உண்டுதாங்க.
தேவிக்குமா
இல்லைங்க, நீங்க நினைக்கிற பெண்ணு
சாவித்திரி
சரியா சொன்னீங்க பாத்தீங்களா?
ஒத்துக்குச்சு.
ஆமா, நான் நான் போகும்போது ஒத்துக்காம இருக்க முடியுமா?
சரி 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 சரி. நிஜமாவே ஒத்துக்குச்சு.
உண்மையாக
நான் ரெண்டு கேட்டு நமக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறேன்.
எனக்கிட்ட ஒத்துக்காம இருக்க முடியுமாங்க?
அவங்க வீட்டில் ஆள் வந்தாங்களா இல்லையா?
இல்ல, அப்ப யாருமே இல்ல.
இப்போ நான் போகிற நேரம் நாலு பேர் இருந்தாங்க. செவுத்து தாண்டி வர முடியல, பேட்டை பிடிச்சி இருந்தா சுட்டாங்க. சாவித்திரி தானே எழுட்டு முடியாது பிடிச்ச பிடிச்ச மனுஷன்.
சாவித்திரிதான் எந்த இருந்தாலுங்க என்னங்க வயசான என்ன?
ஆ சாவித்திரி எந்த சாவித்திரி சொல்லு?
சத்தியவான் மனைவி சாவித்திரம் சென்றேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
அப்ப நீங்க எந்த சாவித்திரி சொல்றீங்க?
நான் நாட்டாச்சம்பட்டி சாவித்திரியான கோச்சுக்காதீங்க சாமி.
ஏய் ஏய் தீர்க்க சுமங்கலி போன வரத்தை கொடுக்க போனேன்.
சரி சாமி, இப்போ உங்களுக்கு கல்யாணம்
இப்ப
முன்னாடி ஆச்சு. எத்தனை?
நான் ஒரு கல்யாணம் தான், ஆனா பொண்டாட்டி தான் ஐம்பத்தி ரெண்டு.
நான் சொல்லல, அவர் தான் சொல்றார். ஒரு கல்யாணம்
ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள் பெண்ணாக மாறி அறுபது குழந்தைகளையும் ஈன்றெடுத்தேன்.
ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டி.
ஐம்பத்தி மூணு.
இப்ப
இப்ப இல்லைங்க, ஒண்ணு இருக்கு இங்க, ஒண்ணு வீட்டுல ஒண்ணு இருக்குங்க.
நான் கட்டியே வச்சு பண்றீங்க? ஆ, ரெண்டு கொண்டாட்டியா?
ஆமா, மனசுல ஒண்ணு இருக்கு.
சரி, இதெல்லாம் வெளிப்படையா வர்றது உண்மைதான்.
யாழ் பேரியால் மகதியால் சகதியால்,
அதெல்லாம் நீ வந்து தப்பா நினைச்சுக்காத. ஏதோ
பேரியால் மகதியால் சகதியால் செங்கோட்டியால் சொல்லக்கூடிய மகதை அப்படிங்கிற யாழ் பெண்மணியை வச்சிருக்கீங்க மடியிலேயே.
மதுரையால.
மதினியால மதினியாலும் இல்ல குழந்தையாலும் இல்லைங்க, மகதையால்.
ஆ, சரி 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 சரி. இப்போ உங்களுக்கு அந்த இல்லை எனக்கு தேவையில்லாம அந்த விஷயத்தை அந்த விஷயத்தை இதோட விட்டுருவோம்.
இல்லை, ஆமா, இல்லைங்கிற விஷயத்தை போய் நம்ம ஆமா இல்ல
அந்த சுத்தம்.
ஏ ஏ இல்லைங்கிறதே அப்புறம் சுத்தமா ஆ நல்ல விஷயம்.
சரிங்க சாமி, மற்ற மகிழ்ச்சி. இந்த பரமசிவ குடும்பத்தை இப்போ இப்போ வாங்க. நீங்க யாரு?
நானு நானு ஏ ஏ பரமசிவன் குடும்பத்துல கொண்டு போய் கொடுத்தேன் கனி.
நீங்க தான் கெடுத்தது. என்னதான் கொடுத்தீங்க? இங்கேருந்து ஒரு கறி கொண்டு கொடுத்தீங்களே, அது யாரு பழம்?
ஆமா, ஏன் பண்ண நான் சாப்பிடக்கூடாதுங்க.
நீங்க சாப்பிட முடியாதே.
இந்த உலகத்திலேயே பெரிய குடும்பம் யாருன்னா சிவனுடைய குடும்பம்.
சரி,
யாருக்கும் கிடைக்காத கனி என்னிடம் கிடைத்தது, அப்ப சிவனிடம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சிவன்கிட்ட கொடுத்தேன். ஆனா சிவன் என்ன தாய் தான் முக்கியம் அப்படின்னு பெண் இல்லையே ஆண் இல்லைன்னு பெண்ணிட்ட கொடுத்தா, அப்ப பெண்ணாகப்பட்டவள் அம்மையப்பனாக இருந்தாலும் குழந்தைகள் இருக்காங்கல்ல, குழந்தைக்கு தான் கொடுக்கணும். ஆனா ரெண்டு குழந்தை இருந்தாங்க. சிவனுக்கு முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
ஆமா ஆமா. ரெண்டாவது பிள்ளையார் இல்லையா?
ஏய் முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
ரெண்டாவது பிள்ளையாரியா?
ஏய் முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரியா?
அப்ப ரெண்டாவது பிள்ளையாரியா? நீ என்னை குழப்பாதையா?
நீங்க என்ன குழப்புறீங்க?
முதல்ல பிள்ளையாரு,
சிவனுக்கு ரெண்டு பிள்ளைகளா? முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
ரெண்டாவது ரெண்டாவது பிள்ளையார் இல்லையா? முதல் பிள்ளையார் தான்.
ஏ முத பிள்ளையாரு
முதல் பிள்ளையார் இருந்தார்ல, ரெண்டாவது பிள்ளையார் இல்லையா?
அவர், ரெண்டாவது பிள்ளையாரு. முத பிள்ளையார் இருந்தார்ல,
இப்ப இப்ப அந்த இது அவர் கூட ஹாப்பி பர்த்டே நினைச்சுல இப்ப.
ஆமா, ஆவணி மாசம் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு முத பிள்ளையாரு, ரெண்டாவது பிள்ளையாரு.
ஆ அவர்தான் முதல். மறுபடியும் மறுபடியும் இந்த வாழைப்பழ கதைக்கே வருவாத்தியா? ஐயோ, ரெண்டாவது பிள்ளையார் தான் முருகப்பீரான், எம்பீரான், தம்பீரான், முருகப்பீரான்.
ஆஹ் ரெண்டாவது பிள்ளை யாருன்னு கேட்டீங்க, முருகப்பெருமான் அப்படின்னு கனியை போட்டி நடந்துச்சு.
கனியை ஜெயிச்சது யாரு?
விநாயகர் பெருமான் தான்.
கனி எப்படி விநாயகர் பெருமான் ஜெயிச்சாரு?
அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன என்னிடம் கேட்க, அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன் என்று கூற அம்மையப்பனை சுற்றி வந்து பலத்தை பெற்றுக் கொண்டார்.
முருகன் எதுல போனாரு?
மயில் மேலே ஏறி உலகத்தை சுற்றி வலம் வந்தார்.
முருகனுக்கு மொத்தம் எத்தனை மைல்?
மொத்தம் மூன்று மயிலுங்க.
நாலு மைல்.
கணக்கு இதுதான், நான் சொல்றதுங்க கணக்கு சரி.
எனக்கு தெரியுங்க.
மூன்று மைல்கள் ஆதியிலே விநாயகப்புரமன் பரிசு பொருளா ஒன்று கொடுத்தார். இரண்டாவது தேவேந்திரனே மயிலாக மாறினார், இரண்டு மைல். மூன்றாவதாக சூரபதுமனை வதம் செய்து மாமரமாக இருந்தான் சூரபதுமன். சன் தாய் கொடுத்த சக்தி வேலி அதன் மீது எரிய மரம் இரண்டாக பிளந்தது. ஒன்று சேவலாக மற்றொன்று மயிலாக மாறியது. சேவலை கொடியாக மயிலை வாகனமாக வைத்துக் கொண்டார். மூன்று மைல்கள் முருகப்பெருமான்.
நான் நாலு மைல் சாமி.
இதுலதான் நீங்க தவறு பண்ண பாக்குறீங்க.
நீங்க தப்பு பேசாதீங்க.
நீங்க தப்பா பேசாதீங்க, எனக்கு தெரியாதா? முருகனுக்கு மூன்று மைல் தான்.
நாலு மைல்
நான் தான் கணக்கு சொல்லிட்டேன், நீங்க கணக்கு சொல்லுங்க.
நான் என்ன சொல்லுவா?
சொல்லுங்க கணக்க.
முருகனுக்கு மொத்தம் நாலு மைல்.
மூணு மைல்.
இடையில பேசாதீங்க, மொத்தம் நான் பேசுறேங்க.
சரி,
நாலு மைல் கணக்கு.
மூணு மைல்னே
ஐயா நான் சொல்றேன், நீ சொல்றியா?
சொல்லுங்க.
என்ன நான் தானே, நீ எதுக்கா கையை தூக்குற? நான் தானே தூக்குறேன்.
நீங்க சொல்ல வர்றதை நான் ஆமோதிக்கிறேன்.
நீ ஒண்ணும் மோதிக்க வேண்டாம். ஏற்கனவே மோதிதான் மண்டை வெஞ்சிருக்கு.
ஜடாமுகுடம்
நாலு மறுபடியும் மழை வரப்போகுதியா? பேசாம இல்லையா? முதல்ல வானம் வேற இருண்டுக்கிட்டு வருது. சீட்டு காசையும் வாங்க விடாம பண்ணிடுவாங்க. பதில நான் சொல்றேன்னா இல்லை நீ சொல்றியா?
இல்ல நீங்க சொல்றீங்களா நான் சொல்லவா?
சும்மா மூடிக்கிட்டு பேசாம இல்லையா? நான் சொல்லிக்கிறேன்.
சரிங்க.
என்ன பிள்ளைங்க கொடுக்க பாரு பாரு.
ஏய், நீதானே என் மூட சொன்ன.
முருகன்
மூணு மூன்று மைல் தான் சொல்றேன்.
நாலு மைலியா?
மூணு மைலியா?
எப்படி தெரியுமா? நாலு மைல் கணக்கு நான் சொல்றேன். ரோசம் மாதிரியா? ரோசத்துக்காண்டி புதுக்கோட்டையை முன்னால் நான் மொட்டை குண்டியா சுத்திருக்கேன், நீ சுத்திருக்கியா? பேசாம இருக்கு.
சரி சொல்லுங்க.
முருகனுக்கு நாலு மைல் எப்படின்னா, பெரியாருக்குள்ளேருந்து பழனி எத்தனை மைல்?
எப்படின்னா பெரிய ஆயக்குடியிலிருந்து பழனிக்கு நான்கு மைல்கள் முருகப்பெருமான்.
பழனியில இருக்கிறது யாரு? முருகனுக்கு நாலு மைல் சரியா போச்சு. சிம்பிளான விஷயம். புரிந்து கொண்ட மக்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஆயாவுக்கு நன்றி. கைதட்டி பாராட்டி அனைத்து அன்பு ரசிகர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஏய், பழைய ஆயக்குடியிலிருந்து
தூங்கி எந்திரிச்சு இப்ப நாடகம் பார்க்க வந்த ஆயாவுக்கு நன்றி.
பழைய ஆயக்குடியிலிருந்து பழனிக்கு நாலு மைல் தான் அங்க மைல்கல் எழுதியிருக்கோம். அங்க இருக்கிறது முருகன். அப்ப நாலு
முருகனுக்கு நாலு மைல் சரியா போச்சு.
என்னங்க குழப்பமான ஒரு கதையா இருக்கு உங்க கதை.
நம்ம கதையே வேறு.
சரி, நல்ல விஷயமா பேசுறியா? வேற என்ன?
சரி சாமி, பட்டட்ட மகிழ்ச்சி. உங்களை பற்றி நல்லா தெரிந்து கொண்டேன்.
ஆ சரியா
ஏன்னா காலதாமதம் காரியம் கிடையாது.
அப்படின்னாங்க.
உங்களை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டேன்.
உங்களை பற்றியாக
தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயின் பெயர் நங்கை மோகன், என் பெயர் வீரத்தேவன்.
உங்கள் பெயர்? உள்ள ஆளோட சொல் சத்தம்.
எத்தனை காவல் காத்துட்டு இருக்க சாமி?
பெண்கள்
கருந்தனை செந்தினை என்ற இரண்டு துணை. கருந்தனை எங்களுக்காகவும் செந்தினை செந்தில் வடி வேலனுக்காகவும் சுவாமி.
முருகனுக்காக ரெண்டு பெண்கள் உள்ள இருக்காங்க.
ஆமா ஆமா.
கூட பிறந்தவங்க ரெண்டு பேரு.
அல்ல,
கூட பிறந்தவங்கிறேன், அப்புறம் இல்லைன்னு இல்ல, கூட பிறக்கிறவங்க பிறக்கலாட்டியும் பிறக்க வச்சிருக்கிய, கூட பிறந்தவன் வச்சிருக்கிய.
ரெண்டுமே கூட பிறக்கல சாமி. இல்லைங்க, ஒத்து வர மாட்டேங்குதுங்க சாமி. நீங்க தான் ஏதாவது ரெடி பண்ணணும் சாமி.
நான் அதை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க.
நீங்க அந்த பிள்ளைய செய்ய வேண்டாம், நான் செஞ்சுக்கிறேன்.
இல்ல எப்படி
அதுக்கு ஏதாவது தின்னு ரெண்டு மந்திரிச்சு கொடுங்க.
அதுக்கான வழிமுறைகளை உங்களை காமிக்கிறேன்.
நானும் சைஸா ஏதாவது கரெக்ட் பண்ணி பிள்ளான்னு தான் பாக்குறேன். ஒத்து வர சின்ன ரெண்டு வச்சிருக்கீங்களா?
இருக்க மடி மை மருந்தே என்கிட்ட இருக்கு.
மைய பார்த்துக்க, மைய பார்த்துக்க. மாடியில் நின்று பேசுகிறேன், பாத்ரூம்ல நின்று பேசுறீங்க, எல்லாம் மை செய்கிற வேலை தான்.
மை செய்யற வேலை. சரிங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆள் இருக்கிற அல்லவா?
ஏ சாமி, அந்த பையன் எங்க தடவுவீங்க?
பெண்ணுகிட்ட கொடுத்தா போதும்.
ஆம்பளை எதுக்கு மண்டையில தடவணும்?
எல்லாத்தையும் எதையா சொல்லிட்டு வந்துடாதையா.
கேட்கிறேன்,
சரி, அழைத்து வாருங்க அந்த பெண்மகள்.
மண்டையில தடவுறதா?
அதுக்கான மை மருந்து வேலையை பார்ப்போம்.
பார்த்துக்க. கால் ஒடிஞ்சு வர்றாப்புலன்னா சங்கத்துக்கு நீ நீ தான் பார்த்துக்கணும். ஏன்னா நான் அதுக்கு ரெஸ்ட் அடியாலும் கேட்க மாட்டேங்கிறேன். ஏய், என்னடா மனசுல ஆள் போட்டு அமுக்குறாங்களா? ஏய், போடாங்க போடாங்க. மரியாதை சொல்லிட்டு உனக்கு அண்ணி வேணும். நீ தம்பி பார்த்துக்க. ஐயா, எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அண்ணன் போட்டு அப்படியே வச்சுக்க வரையாடா. டேய் பாசக்கார நல்லா இருப்படா, போடா. உனக்கு இன்னும் ரெண்டு பொண்டாட்டி கிடைக்கும்டா. அடுத்த வா ஐயா, அப்படி எழுப்பி விடுங்கய்யா. ஆளு
இல்ல
ஆளு
கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சான், கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சான், கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார்.
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் குடும்பத்தையும் மச்சானும் இல்ல.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல.
தண்ணி பட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. ஏன் என்னாச்சு?
தாங்கிடுவார் எங்கிடுவார், தாங்கிடுவார் எங்கிடுவார், தங்கமென்னு கூப்பிடுவார்.
அவரு கோவக்கார அவரு கோவக்கார மச்சானும் இல்ல.
என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. எதிரணிக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
எதிரணிக்கு போனது நல்லா என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
பாட்டு பாடி சேர்ந்த சோடி, பாட்டு பாடி சேர்ந்த சோடி போட்டி போட வந்தது என்ன?
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
தத்தனானே நானே நானே தன்னானே தானே நானே நானே தத்தனானே நானே நானே தன்னானே. என்ன மச்சான் பண்றீங்க?
டான்சிங், பிரபுதேவா டான்சிங்.
எது இது டான்ஸா? அப்படியா? பிரபுதேவா இப்படிதான் ஆடினாரா?
அவர் ஒரு வாரம் மண் ஆடிட்டு இருப்பார்.
ஏய் ஏய் ஏன் டான்ஸ் பண்ற?
ஏய் மூடிட்டு கிடந்தா பேசாம.
ஏன் மச்சான் கூப்பிட்டீங்க? மச்சான் ஆ அப்படிங்களா?
ஏய் மச்சான், நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கார்.
கூப்பிடுங்க.
வாருங்கள் சுவாமி.
என்னடா இது?
நீங்கிட்டு வா, அவன் கூட சேராத, ஐயோ போய் அசிங்கப்படுத்துவேன்.
ஏன் ஏன் மச்சான்?
ஐயா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி ஆச்சாரி ஆச்சாரி ஆச்சாரி.
என்ன மச்சான்?
சாமி, வா.
வாழ்க்கை அருமையான வரவேற்பு. ஆடிப்பாடி
இந்த நாலு நாள் கழிச்சு தெரியும் தம்பியோட நிலைமை என்னன்னு.
வாழ்க்கை வளர்க்க தொழில் சிறக்க மனமாற வாழ்த்துகிறேன்.
வண்டி எல்லாம் ரோட்ல தான் போகும்.
ஆமா,
இந்த வண்டி சங்கத்துல இருந்து இப்படி போய் இப்படி வந்து
அப்படி வந்து உள்ள வந்துடும்.
ஏன் மச்சான் அப்படி?
ஒரு பொம்பளை வீடு விட மாட்டேன், தட்டிடுவேன் கதவை.
அப்படியே.
ஒரு மணி ஆனாலும் பரவாயில்ல.
ஒரு மணிக்கு தட்டுவேன்.
ஆமா, சரி, அடுத்தபடியாக உங்கள் தங்கை அழைத்து வாருங்கள்.
நூறு ரூபா விடு.
அவர்கள் ஆசை.
அடுத்து நேரா மன்னார்குடி தான்.
அடுத்து அனிதா வீடு மன்னார் வீடு போயிடுவா.
மன்ன மன்னார்குடி. ஆமா மன்னார்குடி தான்.
தொட்டா பட்டு போனா ஒவ்வொரு வீடையும் தட்டலாம்.
ஆமாடா.
நூறு ரூபா விடு.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே மண்மேலே துள்ளுமான் போலே
லலலா லலலா.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா,
நிலா
இரண்டும் வெள்ளை நிலா.
என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம். தோளோடு ரோஜா ரெண்டும் உறங்கும், தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும். ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும், தென்னை இளஞ்சோலை வாழை விடும் நாளை
வரும் நாளை
திணையிலும் பழைவிடும் நாளே
சோலை
கைகளிலே முத்துச்சரம் காப்பாற்றி கட்டி வைத்தேன் நானே உங்கள் தாயே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா அடி உங்க வெள்ளை நிலா,
நல்ல நடை
விளையாடுமே
ஏ
மலை மேலே மழையடிக்க
மலை மேலே மலையடிக்க
மலமீல மலையடிக்க மாந்தோப்பில் கொடபுடிக்க
மாதோப்பில் கொடமுடிக்க
ஆவாறு காட்டுக்குள்ளே ஆயிரம்
பூத்திருக்கு காத்திருக்க
மங்காத்தா மாமனோடு பூப்பறிக்க
தார தந்தர தார தந்தர தாரா.
ஆனான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தான். காணடியில் பூமி வந்து வணங்கும் சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தான். ஆகாயம் வந்து இங்கே வணங்கும் உங்களால் தானே உயிர் சுமந்தேன்.
உங்களால் தானே
கைகளிலே முத்துச்சரம் காப்பாற்றி கட்டி வைத்தேன் நானே வாசம் தானே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, வெள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
விளையாடுதே
மண்ணு.
மண்ணே.
லா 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 லா. புள்ள மாதிரி சிரிக்க சொன்னா எரும மாடு.
கழுத குதிரை மாதிரி கிடக்கு.
சரி அண்ணா, என்னை அழைத்த காரணம் என்னவோ?
நாலு மகாபலி வந்திருக்கிறார்.
எங்கே அவர்?
இதோ தெரியும். பாருங்கள் சார். ஏ எங்க அண்ணனுக்கு எந்த எந்த ஊர்ல எதை கேட்டு எடுத்து பழக்கமே இல்லை. நீ வழியாக கேட்க சொன்னது எங்க அண்ணன் வர்றப்ப எந்த பொருளையும் வெளியில வைக்காத. அங்கே சுத்தி சுத்தி ஏன்ட்டே போட்டியா நீ?
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தம்பி கொண்டாட்டிக்கு தம்பி கொண்டாட்டிட்ட சொல்லிடுவேன்னு
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
சாவித்திரி காட்டு பாப்போமா?
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
அவர் அவருக்கு சொல்லிடுவார்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தொரு தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
பொறுமை சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய்மனம் ஒன்று.
கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தை அன்பின் எல்லை.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. வருக வருக நாரதர் மகரிஷியே வருக, கலைவாணியின் மைந்தனே வருக, பிரம்மாவின் தவ புதல்வனே வருக வருக என்று வரவேற்று இந்த வள்ளியாக என்னுடைய சிறிய வரவேற்பை உங்கள் மனமாற ஏற்றுக்கொண்டு இந்த இடத்திற்கு எங்களை காண வந்த காரணத்தையும் அறிய விரும்புகிறேன். வாருங்கள், வணங்குகிறேன்.
வாழ்க மகளே, தாய்க்குலமே வாழ்க வாழ்க, தாய்க்குலமே வாழ்க வாழ்க. வையகத்தில் வாழ்வாங்க வாழ்வார் வாழ்வதனை தெய்வத்தில் உரைக்கப்படும் நன்மையிலே எதிரிகளாக இருந்துவிட்டால் வீடு தேடி வந்தவரை வா என்று வரவேற்ப தமிழ்குல பண்பு. அந்த பண்பு குன்றாது என்னை வரவேற்றமைக்கு என்னாலும் நீ வாழ்க மகளே. ஆக இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழும் அரங்கேறும் இந்த இனிமையான வெள்ளகுடி அரங்கத்தில் மட்டுமல்லாது நீ எங்கு சென்றாலும் உன் புகழ் ஓங்க வேண்டும் மகளே. வாழ்க வாழ்க. பெரியோர்கள் தரிசனம் சாபம் மனுஷனம் கெட்டாலும் மென்மக்கள் மென்மக்களே, எப்பொருள் யார் யார் வா கேட்பினும் நல்லோரை காண்பது நன்று, நல்லோர் குணங்கள் உரைப்பது நன்று என்ற தன்மையிலே அழகான முறையில், அருமையான முறையில், சிறப்பான முறையில், சிந்தனையான முறையில், நேர்மையான முறையில், நீதியான முறையில், நட்பான முறையில் என்னை வரவேற்றமைக்கு என்னாலும் நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, கோத்திரம் வாழ்க என்று வாயால் வாழ்த்துவது மட்டுமல்லாமல் இசையால் பண்ணால் பாடலால் உன்னை வாழ்த்த வேண்டும்.
சங்கு சுட்டாலும் வெண்மை தருவார். அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று.
எப்பேற்பட்ட வாழ்த்து தெரியுமா மகளே? மண்ணு தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்னு வச்சுக்கம்மா, வெள்ளைக்கல்லு மூக்குத்தி.